அன்புக்குரிய சகோதரர்களே, பெரியார்களே, தொடர்ந்தும் சொன்னார்கள், பாவத்துடைய விளைவு தான் துல்மத்துன் ஃபில் கபர். அந்த முகத்தை கருக்க வைத்த பாவம், உள்ளத்தை கருக்க வைத்த பாவம் அவனுடைய கபரையும் கருக்க வைக்கும். அவனுடைய கபரிலும் இருளை உண்டாக்கும். முகத்திலும் இருள், உள்ளத்திலும் இருள், கபரிலும் இருள். அல்லாஹு அக்பர். சகோதரர்களே, பெரியார்களே, நாம் எல்லாம் உலகத்திலே என்ன ஆட்டம் ஆடினாலும் ஒரு நாள் போய் மண்டியிட வேண்டிய இடம் அந்த கபர். எத்தனை ஜனாசாக்களை அடக்கம் செய்திருக்கிறோம், எத்தனை கபரு குழிக்குள்ளே இறங்கி இருக்கிறோம். சகோதரர்களே, பெரியார்களே, அந்த இருட்டறை அல்லாஹுடைய ஒரு தனி நிர்வாகம். அது துனியாவுடைய இந்த உலகத்துக்கு மாறுபட்ட வேறொரு உலகம். சகோதரர்களே, இந்த உலகத்தினுடைய காற்றுக்கும் இந்த உலகத்தினுடைய வெளிச்சத்துக்கும் எந்த சம்பந்தமும் இல்லாத ஒரு உலகம் அது. பகல் நேரங்களிலும் கபர்களால் போக நாம் பயப்படுகிறோம். நேற்று தந்தியில கூட நேற்று இங்க ஒருத்தர் கேட்டாரு, இந்த ஒசக்க கொஞ்சம் போக வேணும், இதால போனா பிரச்சனை ஒன்றும் இல்லையா, ஒன்றும் அப்படி ஒன்றும் இல்லையா? நான் சொன்னேன், எல்லாம் மௌத்தானாக்க தயிக்கிறாங்க, ஒத்தரும் எலும்பி வர மாட்டாங்க, ஒத்தரும் எலும்பி வர லெவல்ல இல்ல, பயம் இல்லாம போங்க. நேற்று கேட்டார் ஒருத்தர். அவ்வளவு பயம். சகோதரர்களே, பெரியார்களே, மேலால அந்த மண்ணை பார்த்து நாங்க பயப்படுறோம், கீழால் உள்ளவர்களுடைய நிலை எப்படி இருக்கும்? எத்தனை கபர்களை தோண்டி அதற்குள்ளே மையத்துகளை அப்படியே போட்டு, அதற்கு மேலால் பலகை, பலகைக்கு மேலால பாய், பாய்க்கு மேலால மண், மண்ணுக்கு மேலால கொப்புகளை போட்டு, ஒரு ஊசி கண்ணளவு வெளிச்சம் போகாது, ஒரு ஊசி கண்ணளவு காத்து போகாது. நாம் எல்லாம் அந்த ஒரு இடத்துக்கு போக இருக்கிறவர்கள். எனவே வெளிச்சம், வெளிச்சம் எங்களுடைய குர்ஆன், எங்களுடைய அமல், எங்களுடைய ஈமான், எங்களுடைய சதகா, எங்களுடைய நல்ல இபாதத்துகள், இதுதான் வெளிச்சம் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸை சொல்லியிருக்கிறார்கள். இருள் நாம் செய்த பாவங்கள், நாம் செய்த அநியாயங்கள், நாம் செய்த அக்கிரமங்கள், நம்மால் நடந்து தௌபா இஸ்திக்ஃபார் செய்யப்படாமல் விட்டு அப்படியே பொட்டி கட்டி கொண்டு போன பாவங்கள் இருளாக மாறி கபரு நம்மை நெருக்க ஆரம்பிக்கும். அன்புக்குரிய சகோதரர்களே, பெரியார்களே, அதனால் தான் உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் கபர்களின் பக்கம் நடந்து சென்றால் தாடி நலையும் வரைக்கும் அழுவார்கள். உண்மையை விளங்கிய உத்தமர்கள்.
Hard of Trading.
இன்றைக்கு நாங்க கபர்ல விளையாடுற, மக்பரால விளையாட்டு, அங்க ஹேண்ட்போன், அங்க பீடி சிகரெட் சுருட்டு. மையத்துகள் அடக்கம் செய்ய வந்தால் எவ்வளவு பக்குவமாக பக்தியோட, ஒரு நாள் நானும் இந்த நிலைக்கு ஆளாக்கப்படுவேனே, நானும் இந்த இடத்துக்கு தான் வருவேன் என்ற பயத்தோட அந்த நம்முடைய அகப்பார்வலை திறந்து நாம் அப்படியே வியப்பாக பார்க்க வேண்டும். அந்த கட்டத்துல வாயில சிகரெட், கையில ஹேண்ட் போன், கண்ட கூட்டாளி எத்தனையோ நாளே காணாதவங்களோட எத்தனை ஆகிரத்துக்கு சம்பந்தம் இல்லாத துனியாவுடைய பேச்சுக்கள் மையவாதிகள். சஹாபாக்கள் அழுந்தார்கள், உண்மையை விளங்கியவர்கள்.
எனவே கபரை இருட்டாக்கும் மனிதனுடைய பாவம். அன்புக்குரிய சகோதரர்களே, பெரியார்களே, அது மட்டுமல்ல, தொடர்ந்து சொன்னார்கள், பாவத்தினுடைய விளைவு தான் வஹ்னன் ஃபில் பதன், அவனுடைய உடம்பில் ஒரு சோர்வை உண்டாக்கும். பாவம் செய்யக்கூடியவர்கள் நினைப்பார்கள், ஓஹோ எங்களுக்கு நல்ல ஒரு கட்ஸ் இருக்குது, எங்களுக்கு நல்ல உஜார் இருக்குது, இந்த பாவத்தை நாங்க செய்யறோம், எங்களை விட்ட ஆள் இல்லண்டி என்னமென்னமோ சம்பந்த மூளைக்கும் வாய்க்கும் சம்பந்தம் இல்லாம என்னமோ பேசுவாங்க, எதையோ நினைப்பாங்க. ஆனால் இயற்கை உண்மை என்ன தெரியுமா? அவங்களுடைய உள்ளத்தில் ஒரு சோர்வு, ஒரு தைரியம் இல்லாத ஒரு கோலத்தன்மை உண்டாகும். ஈமானுக்கு ஒரு சக்தி இருக்குது, அமலுக்கு ஒரு சக்தி இருக்குது. ஈமானுடைய அந்த கூவத், அமல்களுடைய அந்த சக்தி அது வித்தியாசமானது. அவர்கள் எதுக்கும் பயப்பட மாட்டார்கள், மௌத்துக்கும் தயார், பிரச்சனைகள் வந்தாலும் முகம் கொடுக்க தயார். இருக்கின்ற ஒரு உயிர் வாழுவதும் சாகுவதும் அல்லாஹ்வுக்காக. நான் அல்லாஹ்வுடைய ஒரு அடியான், நான் தைரியமாக இருக்கிறேன், நான் எதற்கும் முகம் கொடுப்பேன், நான் பயம் இல்லாதவன் என்ற தைரியம் அது ஈமானால் உண்டாகும், அது இபாதத்தால் உண்டாகும், அது தொழுகையால் உண்டாகும். ஆனால் பாவம், அவர்கள் பேசுவார்கள், ஆனால் உள்ளத்துக்குள்ள உடம்பிலே ஒரு சோர்வு உண்டாகும். அன்புக்குரிய சகோதரர்களே, பெரியார்களே, அடுத்ததாகத்தான் சொன்னார்கள்.